Amrita International Institute of Hotel Management இந்தியாவிலேயே முதல் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore.
Motor sport பிரியர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஜே கே டயர் நடத்தும் ஜே கே டயர் நோவிஸ் கோப்பை ராயல் என்பீல்டு கான்டினென்டல் ஜிடி கோப்பைக்கான கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் பந்தயங்களுக்கான முதல் சுற்று போட்டியின் மூன்று பந்தயங்கள் கோவை காரி மோட்டார் ஸ்பீட்வேயில் ரசிகர்களை மெய்சிலிர்க்க செய்யும் வகையில் நிறைவடைந்தது. ராயல் என்பீல்டு கான்டினென்டல் ஜிடி கோப்பை மோட்டார் சைக்கிள் போட்டியில் அனீஷ் தனது திறமையை சிறப்பாக வெளிப்படுத்தி போட்டியில் ஆதிக்கம் செலுத்தினார். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெற்ற மூன்று பந்தயங்கள் ரசிகர்களை மிகுந்த உற்சாகத்தில் ஆழ்த்தின. சுமார் இருநூறு கிலோ எடை கொண்ட மோட்டார் சைக்கிளை லாவகமாக ஓட்டி மூன்று போட்டிகளிலும் தனது திறமையை சிறப்பாக வெளிப்படுத்தி ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தினார். இந்த நிலையில் அனீஷுடன் இணைந்த புதுமுகம் மும்பையைச் சேர்ந்த சிறுவன் கயான் ஜூபின் பட்டேல். கயான் அனீஷை போல வேகமாக இல்லை என்ற போதிலும் வார இறுதியில் நடைபெற்ற மூன்றாவது பந்தயத்தில் முந்தைய சீசனின் நடப்பு சாம்பியனான நவநீத் குமாரை இரண்டாவது இடத்திற்கு தள்ளி முதல் இடத்திற்கு கயான் முன்னேறினார். ஒட்டுமொத்தமாக புள்ளி பட்டியலில் அனீஷ் ஷெட்டி முப்பது புள்ளிகளுடன் முன்னணியில் உள்ளார். கயான் பத்தொன்பது புள்ளிகளுடனும் நவநீத் பனிரண்டு புள்ளிகளுடனும் உள்ளனர். வெற்றி குறித்து அனீஷ் ஷெட்டி கூறுகையில், தனது கடின உழைப்பிற்கு இந்த வார இறுதியில் சிறப்பான பலன் கிடைத்துள்ளது என்று தெரிவித்தார். மூன்று பந்தயங்களிலும் சிறப்பாக மோட்டார் சைக்கிளை ஓட்டி தனது திறமையை சிறப்பாக வெளிப்படுத்திய அனீஷை பார்த்த புதுமுகங்களுக்கு மிகுந்த உற்சாகமாக இருந்தது. அவர் தனது பைக்கில் வேகத்தையும் ஸ்டைலையும் வெளிப்படுத்தினார். அமெச்சூர் வீரர்களில் பாண்டிச்சேரியைச் சேர்ந்த பிரையன் நிக்கோலஸ் மூன்று பந்தயங்களிலும் முப்பத்தி ஆறு புள்ளிகள் பெற்று முதல் இடம் வகித்தார். அவருக்கு பின்னால் வந்த உம்ராங் சோவைச் சேர்ந்த ஜோரிங் வாரிசா இருபத்தி ஏழு புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தையும், வதோதராவைச் சேர்ந்த கபீர் சகோஜ் பதினெட்டு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர். ஜே கே டயர் நோவிஸ் கோப்பை கார் பந்தயத்தை பொறுத்தவரை புவன் போனு முன்னிலை வகித்தார். அமெரிக்காவில் பயிற்சி பெற்று வரும் பெங்களூருவைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுவன் நடைபெற்ற மூன்று பந்தயங்களிலும் காரை சிறப்பாக ஓட்டி தனது திறமையை அற்புதமாக வெளிப்படுத்தினார். இதுகுறித்து அவர் கூறுகையில், நடைபெற்ற மூன்று பந்தயங்களிலும் ஒன்றை விட ஒன்று தனக்கு சிறப்பாக இருந்தது என்றும் தான் அதை மிகவும் ரசித்தேன் என்றும் தெரிவித்தார்.